Welcome to Magic Mind Voice. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு அழகான ஜென் ஸ்டோரி. அது எதை பத்தினா தியானம். தியானம் யாராலையும் செய்ய முடியாதுங்க. என்னடா சொல்ற, யாராலையும் தியானம் செய்ய முடியாதா? இந்த வ- கதையை முழுசா கேட்ட பிறகு நீங்களும் அதான் சொல்லுவீங்க, ஆமா யாராலையும் தியானம் செய்ய முடியாது. நிறைய பேர் வந்து இது வரைக்கும் வந்து தியானம் செய்யறேன்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் சொல்லியிருப்பாங்க. நிறைய பேர் தியானம் செய்யறேன்னு சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலா இந்த கதையை கேட்ட கேட்ட பிறகு அவங்களுக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஸோ வாங்க கதைக்குள்ள போகலாம். இது ஒரு அழகான ஜென் ஸ்டோரி. இந்த ஜென் ஸ்டோரியில வந்து பாத்தீங்கன்னா மூணு நண்பர்கள் இருக்காங்க. அது ஒரு மலை பிரதேசம். மூணு நண்பர்களும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாக் போறதுக்காக, ஒரு நடைப்பயணம் போறதுக்காக அவர்களுடைய வீட்டை விட்டு வந்து வெளியே நின்னுட்டு இருக்காங்க. அங்கிருந்து பார்த்தா பார்க்கிற தொலைவுல ரொம்ப தொலைவு தான், ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் தான். பட் ஆனா பார்த்தா தெரியிற தொலைவுல ஒரு அழகான மலை இருக்கு. அந்த மலையில அரைக்கண் மூடிய நிலையில ஒரு ஜென் துறவி உட்கார்ந்திருக்காரு. ஆ அரைக்கண் மூடிய நிலைன்னா பாதி கண் க்ளோஸ் ஆன மாதிரி. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜென் துறவிகளை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே அவங்க பாதி கண் மூடின மாதிரி இருப்பாங்க. ஏன்னா ஆ பாதி ஃபுல் கண் திறந்திருக்கப்போ, முழுசா கண் திறந்திருக்கப்போ வெளியே போற வர நிறைய விஷயங்களை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ராக்ட் ஆகும், தியானம் பண்ண முடியாது, தியானத்துல இருக்க முடியாது. ஸோ அதனால வந்து இப்போ ஃபுல்லா கண்ணை க்ளோஸ் பண்ணிடுறாங்கனாலும் தூக்கத்துக்குள்ள போக சான்சஸ் இருக்கு. ஸோ அதனால அவங்க எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய புத்தா ஸ்டாச்சுஸ் கூட பார்த்துருப்பீங்க, பாதி கண் மூடின மாதிரி இருக்கும். ஸோ அதோடைய ரீசன் ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி முழுசா கண்ணை மூடினா தூங்கிடுவாங்க. அப்படி இல்லைன்னா பா முழுசா கண்ணை திறந்திருக்கப்போ நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வர சான்சஸ் இருக்கு. ஸோ அதனால அரை கண் மூடிய நிலையில இருக்கப்போ தியானம் சிறப்பா இருக்கும்னு சொல்லிட்டு ஜென்னுடைய ஒரு அ, பொதுவான கருத்து. ஸோ அதனால மேக்சிமம் இந்த மாதிரி நிறைய ஸ்டாச்சுஸ் நீங்க பார்த்துருக்கலாம். ஸோ வாங்க கதைக்குள்ள போயிடுவோம். ஆஹ் இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மூணு நண்பர்களும் வந்து பாத்தீங்கன்னா அரைக்கண் ஆஹ் ஒரு தென் நிலையில ஆஹ் தியானம் பண்ணக்கூடிய ஒரு துறவி அங்க இருந்து பாக்குறாங்க. பட் ஆனா மூணு நண்பர்கள்ல ஃபர்ஸ்ட் பர்சன் என்ன சொல்றான்னா, ஆஹ் அவர் நண்பர்களோட வந்திருக்கணும், ஃப்ரெண்ட்ஸோட வந்திருக்கணும், அதனால அவங்களுக்காக அந்த இடத்துல உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு முதல் நபர் சொல்றான். முதல் நபர் சொன்ன உடனே ரெண்டாவது நபர் என்ன சொல்றான்னா, இல்ல இல்ல எனக்கு தெரிஞ்சு மடாலயத்துல ஒரு பசு இருக்கு, அந்த பசு வந்து பாத்தீங்கன்னா காணாம போயிருக்கணும், அதை தேடுவதற்காக அவர் வந்திருக்கணும். அஹ் ஏன்னா அவர் உட்கார்ந்துருக்கிறதையும் அவ்வளோ தூ ஏன்னா அவ்வளோ பெரிய ம மலை அஹ் உச்சியில அந்த இடத்துல அவர் உட்கார்ந்துருக்காருன்றப்போ அங்கிருந்து பார்த்தா ஈஸியா அந்த பசு எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம், அதனாலதான் அங்க உட்கார்ந்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாவது நபர் சொல்றாரு. அடுத்ததே மூணாவது நபர் என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல நீ சொல்ற மாதிரி பார்த்தா அட்லீஸ்ட் அவர் வந்து பின்னாடி அஹ், சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருக்கணும், அவர் எதையுமே தேடல, அவர் வந்து அப்படியே உட்கார்ந்துருக்காரு. ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு அவர் தியானம் செஞ்சிட்டு இருக்காரு, தியானம் செஞ்சிட்டு இருக்காருன்னு சொல்லி மூணாவது நபர் சொல்றாரு. அப்ப திருப்பி வந்து பாத்தீங்கன்னா முதல் நபர் என்ன சொல்றாருன்னா, அப்படி நீ சொல்ற மாதிரி தியானம் செய்யறதா இருந்தா அவர் மடாலயத்திலேயே செஞ்சிருக்கலாமே, ஏன்னா ஜென்னுடைய ஒரு அ மேஜரான கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, தியானம் எந்த இடத்துலயும் செய்யலாம். அது மடாலயத்திலயும் செய்யலாம். ஏன்னா குளிர் பிரதேசங்கள்ல அனல் மூட்டிட்டு அந்த இடத்துலயும் செய்யலாம். வெளியும் செய்யலாம். எந்த இடத்துலயும் செய்யலாம். அவர் ஏன் வந்து ஒரு மலை உச்சிக்கு வந்து அங்க தியானம் செய்யணும்னு சொல்லிட்டு மத்த ரெண்டு பேரும் ஒரு கேள்வி கேட்கறாங்க. அப்போ மூணு பேருக்குள்ளயும் ஒரு விவாதம் வந்துருது. அவங்க வந்தது என்னவோ வாக் போறதுக்காக. ஆனா ஆப்போசிட்ல இருந்து பார்த்த ஒரு விஷயத்தால டிஸ்ட்ராக்ட் ஆயி இந்த ஒரு வாக்குவாதத்துக்குள்ள போறாங்க. மூணு பேரும் வந்து ஃபர்ஸ்ட் பெர்சன் வந்து இல்ல அவர் வந்து நண்பர்களோட வந்திருக்காரு. இரண்டாவது பெர்சன் என்ன சொல்றாருன்னா, இல்ல அவர் பசுவ தேட வந்திருக்காரு. மூணாவது நபர் வந்து இல்ல அவர் தியானம் செஞ்சுட்டு இருக்காரு. மூணு பேருக்குள்ளேயும் இந்த வாக்குவாதம் நிலவுது. இதுக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரே ஆள் அந்த துறவி மட்டும் தான். சோ அவங்க என்ன முடிவு பண்றாங்கன்னா, வாங்க அவர்கிட்டயே கேட்டுருவோம்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஆனா பாத்தீங்கன்னா, அவங்க வந்தது வாக் போறதுக்காக. ஆனா நடந்த ஒரு கா கா- ஒரு விவாதத்தால இப்ப அங்க போகணும்னு முடிவு எடுத்திருக்காங்க. அங்க போயிட்டு வரத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா, சூரியன் வந்து அ அவ்வளவு தூரம் அது. அந்த மலையை ஏறி அவங்க இறங்குறதுக்குள்ளேயே சூரியனே அஸ்தமிச்சிடும். ஸோ அவங்களுடைய அந்த பயணமும் வந்து பாத்தீங்கன்னா, அந்த நடைப்பயணம்ன்றதும் நடக்காது. இருந்தாலும் பரவால்ல. அதனால அவங்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்ல. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா, நான் போய் அந்த விஷயத்த கேட்டு கிளாரிட்டி எடுத்துக்கிட்டே தீருவேன். அதுல நான் தான் சரின்றதை நிரூபிக்கணும்ன்ற மனதினுடைய அந்த அ எண்ணத்தால அவங்க மூணு பேரும் என்ன பண்றாங்கன்னா, அந்த ஜென் துறவிய நாடி போறாங்க. போய் முதல் நபர் கேட்கிறாரு அந்த ஜென் துறவிய பார்த்து, அ நீங்க உங்க நண்பர்களுக்காக தானே இங்க நீங்க காத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. ஆனா அந்த ஜென் துறவி அத அந்த அந்த நிலையிலேயே தான் அமர்ந்திருக்காரு. அவர் வந்து கண்ணெல்லாம் திறக்கல, இது பண்ணல. அவர் பாட்டுன்னு அரை கண் மூடிய ந- நிலையிலேயே தான் இருக்காரு. இவங்களுடைய குரல் கேக்குது. அதுல ஃபர்ஸ்ட் நபர் கேட்ட கேள்விக்கு ஜென் துறவி என்ன பதில் சொல்றாருன்னா, ஆஹ் இந்த இ- யார் நண்பர்கள்? ய- இந்த உலகத்துல நான் தனியா தான் வந்தேன். தனியா தான் போக போறேன். அதாவது பிறக்கும்போது தனியா தான் வந்தேன். இறக்கும் போதும் தனியா தான் போக போறேன். இந்த நடுப்பட்ட காலத்துல யார் என்னுடைய உறவினர்கள்? யார் என்னுடைய நண்பர்கள்? அதனால எனக்கு எந்த நண்பர்களும் இல்ல. நான் இங்க நண்பர்களோட வரல. நண்பர்களுக்காக நான் இந்த அம்- இடத்துல அமர்ந்திருக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதை கேட்ட உடனே ரெண்டாவது நபர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, கேக்குறாருன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் ஆஹ் குருவே நீங்க ஆஹ் அப்போ உங்களுடைய பசுவை தேடி தானே வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. குரு மனசுக்குள்ள, அந்த ஜென் துறவி அஹ், மனசுக்குள்ள என்ன நினைச்சுக்கிறாருன்னா, ஒரு வித்தியாசமான டைப்பான முட்டாள்கள் கிட்ட தான் நம்ம மாட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல நான் இந்த உலகத்துல பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவுல யாருமே இல்லைன்னு சொல்றேன். அப்படி இருக்கப்போ பொருளை நான் எப்படி இது பண்ணுவேன்? எந்த ஒரு பொருளும் எனக்கானது இல்லை. எந்த ஒரு பொருளிலும் எனக்கு பற்றும் இல்லை. பசு இருக்குது. ஆனா அது மடாலயத்துல இருக்கலாம். அது அ அது அந்த பசுவ மேய்க்கிறதோ இல்லைன்னா அது காணாம போனா பாக்குறதோ அது என்னுடைய ப- பணி இல்லை. சோ அதனால நான் இங்க அதுக்காகவும் வந்து அமர்ந்திருக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதை கேட்ட உடனே மூணாவது பர்சனுக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சி. என்னன்னா அவர் வந்து ஃபர்ஸ்ட் பர்சனோடதும் ரெண்டாவது பர்சனோடதும் வாக்குவாத வாக்குவாதத்துல அவங்க சொன்ன விஷயங்கள் வந்து அஹ், இப்ப இல்லைன்னு ஆயிடுச்சு. ஸோ மூணாவது நபர் வந்து அஹ், ரொம்ப பணிவா கேட்கிறாரு, குருவே நீங்க வந்து தியானத்துல தான் தியானம் தானே பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு, தியானம் செஞ்சுட்டு இருக்கீங்க தானேன்னு கேட்ட உடனே, குரு என்ன ப- அதாவது ஜென் துறவி என்ன பதில் சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் மனசுக்குள்ள நினைக்கிறாரு, அ இருக்கிறதுலயே மு- முக்கியமான மு- முட்டாள் நீதான். குரு என்ன சொல்றாருன்னா, தியானம்ன்றது ஒரு செயல் அல்ல, அது செய்யப்படக்கூடிய ஒரு விஷயம் இல்ல. அதனால நான் வந்து தியானம் செய்யல, நான் இங்க வந்தேன், தியானத்தில் இருக்கிறேன் அப்படின்றாரு. நான் தியானத்துல இருக்கிறேன். தியானத்தை பத்தி அ, ஓஷோ ஒரு இடத்துல சொல்றாரு. தியானத்தை பத்தி ஓஷோ என்ன சொல்றாருன்னா, தியானம்ன்றது ஆ, எண்ணங்கள் அ, வரும்பொழுது அந்த எண்ணங்கள் என்னன்றதை கவனிச்சுட்டு அந்த எண்ணங்களோடு ஒன்றிணையாமல் அந்த எண்ணத்தை வெறும் சாட்சி பாவமாக சாட்சியா இருந்து பார்க்கறது தான் தியானம்னு சொல்லிட்டு ஓஷோ அழகா ஒரு இடத்துல சொல்றாரு. இந்த ஜென் கதையும் சொல்ற விஷயம் என்னன்னா, ஆ, குரு சொல்ற விஷயமும் என்னன்னா, தியானம்ன்றது செய்யப்படுற ஒரு விஷயம் இல்ல. உட்காந்து ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் செய்யற விஷயம் தான். நான் தியானம் செய்ய போறேன்னு சொல்லிட்டு உட்காந்து இந்த இடத்துல இது இத்தனை நிமிஷம் வந்து நான் ம- எந்த ஒரு எண்ணங்களும் நிறைய இப்ப தியானம் செய்யறேன்னு சொல்றப்பயே அஹ் உன் கான்சன்ட்ரேஷன் ஏன் அங்க போகுது, நீ ஏன் இதை இது பண்ற அப்படின்லாம் சொல்லுவாங்க. எண்ணங்களே வராம இருக்கிறது தியானம் இல்ல. தியானம்ன்றது என்னன்னா, இந்த இடத்துல குரு சொல்றது, அஹ் எண்ணங்கள் அ, அது ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கும். அந்த எண்ணங்களில் ஆ, தன்னை ஒன்றிணைக்காமல் தனிப்பட்டு சாட்சி பாவமாக நிக்கிறது தான் தியானம்னு சொல்லிட்டு சொல்றாரு. அது வந்து எங்க வேணாலும் இருக்கலாம். குரு என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அஹ் தியானம் நான் மடாலயத்திலயும் இருக்கலாம், குளிர் நெருப்பு மூட்டிட்டு அந்த இடத்துலயும் நான் தியானத்துல இருக்கலாம், இல்ல நான் இந்த மலை உச்சியிலும் தியானத்துல இருக்கலாம். நான் இங்க வந்தேன், இங்க வ- திடீர்னு தியானத்தில் ஆ, இருக்கிறேன், என்னுடைய தன்னுணர்வு நிலை என்பதே தியானம் தான் அப்படின்ற மாதிரி குரு சொல்றாரு. அப்ப மூணு பேரும் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம செஞ்சது தப்புன்னு சொல்லிட்டு ஆஹ் ம், மன்னித்து விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு குரு கிட்ட கேக்குறாங்க. குருவும் என்ன சொல்றாருன்னா, அரைக்கண் மூடிய நிலையில இருக்கிற எந்த ஒரு துறவியையும் இது மாதிரி டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு, டிஸ்டர்ப் பண்ணாதீங்கடா பசங்களேன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு வைக்கிறாரு. ஆஹ் ஆனா வந்து அதுக்கப்புறமா அவங்களுக்கு மூணு பேரும் சேர்ந்து ஒரே ஒரு கே-, கேள்வியை கோரஸா கேக்குறாங்க. என்ன கேள்வின்னா, அப்ப நீங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேக்குறப்போ அவர் எந்த ஒரு பதிலும் இல்லாம அமைதியா இருக்காரு. இந்த ஜென் கதையுடைய அந்த கருத்தை அந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. என்னன்னா, அந்த ஏதும் சொல்லாமல் இருக்க அந்த நிலை தான் வந்து ப-, ஏதுமற்ற சா-, சாட்சி பாவம் தான் அந்த இடம் முழுக்க நிறைஞ்சிருக்கு, இந்த உலகம் முழுக்க, இந்த யூனிவர்ஸ் ஃபுல்லா நிறைஞ்சிருக்கு. அதை எந்த ஒரு வார்த்தைகளாலும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அமை சாட்சி பாவம் மட்டுமே உன்னை சுற்றி இருக்கக்கூடிய அளவிட முடியாத ஏதுமற்ற நிலையை குறித்த உணர்வை உனக்கு ஏற்படுத்த முடியும். அதாவது தன்னை சுத்தி இருக்க இந்த யூனிவர்ஸ் முழுக்க இருக்கக்கூடிய அந்த ஒரு, அ, ஏதுமற்ற நிலையை வந்து பாத்தீங்கன்னா அந்த சாட்சி பாவம் மட்டும்தான் உணர்த்த முடியும். ஆனா அதை வார்த்தைகளால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த ஜென் ஸ்டோரி முடியுது. ஸோ இந்த ஸ்டோரியோட மைய கருத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, தியானம்ன்றது செய்யப்படுறது இல்லை, தியானத்தில் ஆ, இருக்கிறது. ஸோ இது ரிலேட்டடா இன்னொரு குட்டி கதை கூட இருக்கு. அதை நான் முடிஞ்சா அடுத்த வீடியோல ஷேர் பண்றேன். Bye bye.